ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சங்கீதா. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஸ்வீட் கடையை பற்றி தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது, என்ன மாதிரி ஸ்வீட்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம திருப்பூர் PN ரோடுங்க, பூலுவப்பட்டி 4 ரோடு. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கிழக்கால பகுதி பார்த்தீங்கன்னா, கிழக்கால வந்து ஒரு ஸ்வீட் கடை வச்சுருக்காங்க. அப்போதைக்கே ஸ்வீட்டு புதுசாக செஞ்சு அப்பயே வாங்கிக்கலாம். ஸ்டாக்கும் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா வகை கார வகையான பொருளுமே இருக்குது. ஸ்வீட்டு, இனிப்பு வகைகளும் இருக்குது. ஜிலேபி, வந்து முறுக்கு எல்லாம் நம்ம சுடுறத புதுசாகவே பார்த்துட்டே இருக்கோம். நல்லாயிருக்கு. நான் எப்பயுமே இங்கே தான் வந்து அதிகமாக பலகாரங்கள்லாம் வாங்குவேன். சூப்பராக இருக்குது நண்பர்களே. திருப்பூரில் சேர்ந்தவங்க, இந்த வழியாக போகிறவங்க வரவங்க, பூலுவப்பட்டியில் கிழக்கால சைடு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு பின்புறத்தில் இந்த கடை அமைஞ்சிருக்கு. வரவங்க கார பலகாரம் எது எது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு காட்டுறேன். இந்த காரங்கள்லாம் பாருங்கள், ஸ்வீட்லாம் பாருங்கள். நான் வேணுங்கிறது வாங்கிட்டேன். எனக்கு வந்து இங்கே வாங்கிட்டு போய் சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது. அதுவும் கரெக்டான கிராமோட தர்றது கிடையாது, அவங்க எச்சாவே கொடுக்குறாங்க. அடிக்கடி இந்த கடைக்கு போனோம்னா நான் வந்து வேணுங்கிறது நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப நாளைக்கு கூட நம்ம வாங்கி நம்ம ஸ்டோர் மாதிரி வந்து வச்சுக்கலாம். நிறையா அந்த பொருள் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வந்து சூப்பராக பண்ணுறாங்க. மொறு மொறுன்னு இருக்குது எல்லா பொருளுமே. சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த வழியாக போகிறவங்க வரவங்க, திருப்பூர்காரங்க யாராக இருந்தாலும் இந்த கடைக்கு போயிட்டு பலகாரம் வாங்கிட்டு போங்க. மிச்சரு, முறுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. வேணுங்கிறது அங்கே எல்லாமே இருக்குது. ரொம்ப குறைஞ்ச விலையாக தான் கொடுக்குறாங்க. மறுபடியும் உங்களுக்கு நான் ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. இந்த வந்து ஸ்வீட் வந்து உங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி நண்பர்களே, மறுபடியும் ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சங்கீதா. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஸ்வீட் கடையை பற்றி தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது, என்ன மாதிரி ஸ்வீட்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம திருப்பூர் PN ரோடுங்க, பூலுவப்பட்டி 4 ரோடு. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கிழக்கால பகுதி பார்த்தீங்கன்னா, கிழக்கால வந்து ஒரு ஸ்வீட் கடை வச்சுருக்காங்க. அப்போதைக்கே ஸ்வீட்டு புதுசாக செஞ்சு அப்பயே வாங்கிக்கலாம். ஸ்டாக்கும் வச்சுருக்காங்க பாருங்கள்.
எல்லா வகை கார வகையான பொருளுமே இருக்குது. ஸ்வீட்டு, இனிப்பு வகைகளும் இருக்குது. ஜிலேபி வந்து முறுக்கு எல்லாம் நம்ம சுடுறத புதுசாகவே பார்த்துட்டே இருக்கோம். நல்லாயிருக்கு. நான் எப்பயுமே இங்கே தான் வந்து அதிகமாக பலகாரங்கள்லாம் வாங்குவேன். சூப்பராக இருக்குது நண்பர்களே. திருப்பூரில் சேர்ந்தவங்க, இந்த வழியாக போகிறவங்க வரவங்க, பூலுவப்பட்டியில் கிழக்கால சைடு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு பின்புறத்தில் இந்த கடை அமைஞ்சிருக்கு. வரவங்க கார பலகாரம் எது எது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு காட்டுறேன். இந்த காரங்கள்லாம் பாருங்கள், ஸ்வீட்லாம் பாருங்கள். நான் வேணுங்கிறது வாங்கிட்டேன். எனக்கு வந்து இங்கே வாங்கிட்டு போய் சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது. அதுவும் கரெக்டான கிராமோட தர்றது கிடையாது, அவங்க எச்சாவே கொடுக்குறாங்க. அடிக்கடி இந்த கடைக்கு போனோம்னா நான் வந்து வேணுங்கிறது நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப நாளைக்கு கூட நம்ம வாங்கி நம்ம ஸ்டோர் மாதிரி வந்து வச்சுக்கலாம். நிறையா அந்த பொருள் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வந்து சூப்பராக பண்ணுறாங்க. மொறு மொறுன்னு இருக்குது எல்லா பொருளுமே. சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த வழியாக போகிறவங்க வரவங்க, திருப்பூர்காரங்க யாராக இருந்தாலும் இந்த கடைக்கு போயிட்டு பலகாரம் வாங்கிட்டு போங்க. மிச்சரு, முறுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. வேணுங்கிறது அங்கே எல்லாமே இருக்குது. ரொம்ப குறைஞ்ச விலையாக தான் கொடுக்குறாங்க. மறுபடியும் உங்களுக்கு நான் ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. இந்த வந்து ஸ்வீட் வந்து உங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி நண்பர்களே, மறுபடியும் சந்தி.